Mawbima පත්‍රිකේ ප්‍රධාන தலைப்பிடுகிறது. පරිගණක ඉංජිනේරුවෙක් කම්පියුටර් ජිල්මාට් එකකින් වකගොඩ පිළිකා රෝගීන්ගේ මිලියන ගණනකට විදලා என்பதாக அந்த செய்தி வெளியாக இருப்பதை காணலாம். அதாவது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒருவர் இப்போது குறிப்பாக நீரிழிவு நோயாளர்கள் அதே போல புற்றுநோயாளர் ஆகியோர் சேமித்து வைத்திருந்த வங்கி கணக்கிலிருந்து பணத்தை சூறையாடிய ஒரு மோசடியான ஒரு சம்பவம் தொடர்பில் இப்போது இந்த செய்தி காணலாம். அந்த அடிப்படையில் குறிப்பாக සමාජ මාධ්‍යවලින් අසරණ රෝගීන්ගේ තොරතුරු සොයාගෙන ආධාර කරන මුවාවෙන් OTP කේත අරගෙන තවත් රැවටුණු අය ඇත්නම් පොලිසියට කතා කරන්න என்பதாக அந்த செய்திக்கு உபதலைப்பட்டிருப்பதை காணலாம். குறிப்பாக சமூக வலைத்தளம் ஊடாக இப்போது நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற சிறுநீரக நோயாளர்கள் அதே போல இந்த புற்றுநோயாளர்கள் தங்களுக்கு உதவி வழங்குமாறு சமூக வலைத்தளம் மற்றும் ஏனைய இடங்களில் விளம்பரம் செய்து தங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை வழங்குவது வழமை. எனவே அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் பணம் தருவதாக கூறி இந்த நபர் அவருடைய OTP இலக்கம், அதாவது உங்களுக்கான வங்கி கணக்கினை பூரணப்படுத்துகின்ற போது உறுதிப்படுத்துவதற்கான OTP இலக்கம் வரும். அந்த இலக்கத்தை பெற்றுக்கொண்டு அதனூடாக அவருடைய வங்கி கணக்கை எக்ஸ் செய்து இவர் இவ்வாறான மோசடியாக கிட்டத்தட்ட 10 மில்லியன் ரூபாய் வரை இதுவரைக்கும் இவ்வாறான பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த அப்பாவியான நோயாளர்களுடைய கணக்கிலிருந்து இந்த பணத்தை கொள்ளையடித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காரணம். சிங்கப்பூருக்கு சென்று சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு தன்னுடைய பயிற்சியினை பெற்றுக்கொண்டு வருகின்ற 25 வயதான ஏராவூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தான் இவ்வாறான மோசடியான மிகவும் கேவலமான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருப்பதாக இன்றைய செய்தி வெளியாக இருப்பதை காணலாம். குறிப்பாக நாட்டு மக்கள் இப்போது பாரிய பொருளாதார பிரச்சனைக்கு முகங்கொடுவதற்காக தான் கற்ற கல்வியை இவ்வாறு களவாடுகின்ற தனத்துக்கு கொண்டு செல்கின்ற விடயம் தொடர்பில் இப்போது பலரும் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இந்த நபர் தொடர்பாக இப்போது தகவல் வெளியாக இருக்கிறது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே சிங்கப்பூருக்கு சென்று படித்து வந்து இவ்வாறு சாதாரணமாக அதுவும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற மக்களுடைய பணத்தை திருடும் நடவடிக்கை மேற்கொள்வது எவ்வளவு கேவலமான விடயம் என்பதாக இப்போது மக்கள் பலரும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற விடய காலம். இதுவரைக்கும் 7 முறைப்பாடுகள் தொடர்பாக கிடைக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த 25 வயது நபரை கைது செய்திருக்கிறார். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் சிலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவ்வாறு பாதிக்கப்பட்டிருந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்து தொடர்பான விடயங்களை முறைப்பாடு செய்யுமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்த விடயத்தை காணலாம். எனவே நீங்கள் கற்ற கல்வி பயன் தரு கல்வியாக இருக்க வேண்டும். எனவே இவ்வாறு மோசடியாக மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கின்ற, அதிலும் இவ்வாறு நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கின்ற அளவுக்கு உங்களுடைய அறிவு மட்டம் எந்த அளவு தாழ்ந்திருக்கிறது தொடர்பான விடயத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.